இன்னைக்கு ஆரம்பிக்குது திருவிழா.
வணக்கம், வந்தன, நமஸ்கார். வாங்க கடவுளே, இது உங்கள் கந்தன் கதி காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே?
ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, இருந்தா மவனே மல்லிக்கட்டு.
வருகிற மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் திருவிழாவில் பார்வதி தேவி யானை கம்பீரமாய் வர, முதல் தேரில் அப்பனும் அம்மையாரும், இரண்டாவது தேரில் அம்மாவும் ஒய்யாரமாய் உட்கார்ந்து கொண்டு வர, காவல்துறை நண்பர்கள் கண்காணிப்பில் சிவனடியார்கள் சங்குநாதத்துடன் ஒலி வர பட்டாளத்துடன் கடவுள் உள்ளம் கொண்ட பக்த கோடிகள் படைசுழல எதையும் சாதிக்கும் வண்ணம் எண்ணம் கொன்ற இன்றைய மன்னர்கள் நம்ம பாசக்கார பயல்க இளைஞர்கள் ஒன்று கூடி தேர் இழுத்து ஒய்யாரமாய் அற்புதமாய் அதிசயமாய் வானவில்லாய் ஒன்று கூடி தேர் இழுப்போம். முதல் தேரில் ஐயா பாடும் சிவ சிவ சங்கர மீனாட்சி சுந்தர சிவ சிவ சங்கர மீனாட்சி சுந்தர என்ற கரவொலி கோஷத்துடன் அந்த திருத்தேரை புகழ் பாடுமாக. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போலாமா மக்களே? பொதுவாக திருவிழா என்றாலே செம்ம களைகட்டும். அதிலும் குறிப்பாக மதுரை சித்திரை திருவிழான்னு சொல்லவே வேண்டாம். அதுவும் விடுமுறை தினத்தில் வருது. நாம் உற்றார்கள் உறவினர்கள் வந்து படைசூழ அந்த சித்திர திருவிழாவே செம்ம ஜாலியாய் அந்த அம்மனே அப்பனே பெருமாளே நேரில் நாம் பார்ப்பது தோன்று தோன்றும்.
திருவிழா காட்சியை பார்க்கவே நாம் வருஷம் ஒரு முறை மட்டும்தான் அந்த திருவிழா என்ப நிகழ்வு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நிகழ்கிறது. எப்படி குறிஞ்சிப்பூ வருஷத்துக்கு அழகாய் எவ்வளவு அற்புதமாய் காட்சி அளிக்கிறதோ அதே போன்றுதான் மதுரை சித்திரை திருவிழா அவ்வளவு அழகாய் அற்புதமாய் காட்சி அளிக்கப் போகிறது. இந்த காட்சியை காண பக்த கோடிகள், கடவுள் உள்ளங்கள் அனைவருக்கும் வருக வருக என இந்த கந்தன் கதிர் காவடி நிலையம் மூலியமாக வரவேற்கிறோம். மேலும் மதுரை மக்களின் பாசம் என்னன்னா, அன்பு என்னன்னா மக்களிடையே காண முடிகிறது. அதிலும் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபோகம் சொல்லவே வேணாம். பக்கத்தில் உள்ள கிராமங்கள் உள்ள பக்த கோடிகள் அன்று இரவு தங்கி வைகையோரத்தை மேலும் அழகுபடுத்துகின்றனர். ஏப்ரல் பன்னெண்டில் ஆரம்பித்த திருவிழா ஏப்ரல் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஆறு வரைக்கும் இந்த மதுரை நகரம் முழுவதுமே திருவிழா காட்சி போன்று அந்த தீபாவளி எப்படி கொண்டாடுகின்றனோ அதே போன்று தான் இந்த சித்திரை திருவிழாவும் கொண்டாடப்படுகிறது. ஊர் முழுக்க தண்ணீர் பந்தல், அன்னதானம், நமக்கு என்ன வேணுமோ கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு வீட்டை தாண்டி போனால் ஒரு வரப்பிரசாதம் கண்டிப்பாக. சித்திரை திருவிழா சைவமும் வைணமும் கலந்த திருவிழா. முக்கியமாக அண்ணன் தங்கச்சி பாசம்னு என்னன்னா இந்த சித்திரை திருவிழா மூலம் நாம் அறியலாம். மீனாட்சி திருக்கல்யாண வைபவத்தில் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபோகம் இரண்டுமே அதேபோல் எம்பெருமான் சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மையார் வீரத்திலும் கடுந்தவத்திலும் அழகிலும் மயங்கி அந்த பூலோகத்திலேயே இறங்கி கல்யாண வைபோகம் நடைபெறுகிறது. என்ன தவம் செய்தோம் இக்காட்சியை காண என்று பெண் பக்த கோடிகள் அனைவரும் அன்று திருக்கல்யாண வைபோகம் அன்று சரகு மாற்றிக்கொண்டு தங்கள் நேர்த்திக்கடனை முடிக்கின்றனர். அவ்வளவு சக்தி வாய்ந்த மீனாட்சி அம்மையாரின் புகழை, அவரின் நாமத்தை எப்போதும் நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். மதுரை மத்தியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற மதுரை சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து அம்மனை தரிசிக்கின்றனர். எம்பெருமான் சிவபெருமானையும் தரிசிக்கின்றனர். இந்தியா மட்டுமன்றி வெளிநாடுகளில் வந்து பக்தர்கள் மீனாட்சி அம்மன் கோயிலை, திருக்கோயிலை புகழ் பாடுகின்றனர். அங்குள்ள சிலைகள், எண்ணற்ற வேலைப்பாடுகள் போன்றவற்றை பார்த்து வியந்தே போகின்றனர். இருவேறு மாதங்களில் நடைபெற்ற சித்திரை திருவிழா திருமலை நாயக்கர் மன்னர் காலத்தில் ஒன்றாக.